கரிப் கல்யாண் யோஜனாவின் கீழ் ரூபாய் 31,500 கோடி செலவில் 32 கோடி மனித சக்தி நாட்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு தகவல். கொரோனா பெருந்தொற்றை தொடர்ந்து கிராமங்களுக்கு திரும்பும் இடம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கும் ஊரகப் பகுதிகளில் உள்ள பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் வேலை வாய்ப்புகளையும் வாழ்வாதாரத்தையும் வழங்குவதற்காக garib kalyan rojgar yojana எனப்படும் ஏழைகள் நல வாய்ப்பு திட்டம் narendra modi அரசால் தொடங்கப்பட்டது. 6 மாநிலங்களில் உள்ள 116 மாவட்டங்களில் இருக்கும் கிராமத்தினருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்கி இந்த திட்டம் பெருமளவில் அவர்களுக்கு உதவி வருகின்றது. ஏழைகள் நல வாய்ப்பு திட்டத்தின் கீழ் இதுவரை 32 கோடி மனித சக்தி நாட்களுக்கான வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு ரூபாய் 31,500 கோடிக்கும் அதிகமாக செலவிடப்பட்டுள்ளது. 1,32,146 தண்ணீர் சேமிப்பு அமைப்புகள், 4,12,214 ஊரக கொட்டகைகள், 25,589 பண்ணை குட்டைகள் மற்றும் 16,253 சமுதாய சுகாதார வளாகங்கள் கட்டப்பட்டுள்ளன. மாவட்ட கனிம நிதியின் மூலம் 7,340 பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 2,123 கிராம பஞ்சாயத்துகளுக்கு இணையதள இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. 21,595 கழிவுநீர் மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 62,824 நபர்களுக்கு திறன் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரசுக்கு எதிராக ஏழைகள் போராடுவதற்கு உதவுவதற்காக பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் யோஜனாவின் கீழ் ரூபாய் 1.70 லட்சம் கோடி நிவாரண தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஏழைகள் நல வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 9,79,000 மனித உழைப்பு தினங்களுக்கான பணி 2020 செப்டம்பர் மாதம் 18 வரை இந்திய ரயில்வே திட்டங்களில் செய்யப்பட்டுள்ளது. பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், ஒடிஷா, ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகியவை இந்த மாநிலங்களாகும். இந்த திட்டத்தின் கீழ் செய்யப்பட்ட பணிகளையும் மேற்கண்ட மாநிலங்களில் உள்ள இடம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட வேலைவாய்ப்புகளையும் ரயில்வே அமைச்சகம் சரியான திசையில் கண்காணித்து வருகின்றது.